தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகும் என மலைபோல் நம்பியிருந்த நிலையில் ஆசிரியர்களின் பெரும்பாலான கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆசிரியர்களை பாராமுகமாக நடத்தி போராட தூண்டுகிறதா அரசு என்று அந்த சங்கங்கள் கேள்வி எழுப்பியுள்ளன. கல்வியும் மருத்துவமும் தமிழக அரசின் இரண்டு கண்கள் என முதலமைச்சர் மு க stalin பல இடங்களில் பெருமையாக குறிப்பிடுகிறார். ஆனால் சமுதாயத்தை சீர்படுத்தும் கல்வித்துறைக்கான வாக்குறுதிகளை ஆளும் கட்சி தொடர்ந்து புறக்கணிக்கிறது என்றும், அதிமுக ஆட்சியில் நடந்த ஆசிரியர்கள் போராட்டங்களில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த stalin பங்கேற்று திமுக ஆட்சிக்கு வந்ததும் உடன் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என போராட்ட களத்தில் வாக்குறுதி அளித்தார். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று கடைசி முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்த நிலையிலும் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. நான்கு ஆண்டுகளாக காத்திருந்தும் ஆசிரியர்களுக்கு ஒரு பயனும் இல்லை. இதனால் ஆசிரியர்களை மீண்டும் போராட்ட நிலைக்கு அரசே தள்ளியுள்ளதாக பல்வேறு சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. திருப்பூர் அருகே பிளஸ் டூ தேர்வு அறையில் மொபைல் போனை பயன்படுத்திய தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். திருப்பூர் அப்பாச்சி நகர் பகுதியில் தனியார் பள்ளியில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. தேர்தல் அலுவலராக ஊத்துக்குளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தாமோதரன் இருந்தார். இவர் கடந்த பதினோராம் தேதி அறையில் மொபைல் போன் பயன்படுத்தியதாக புகார் எழுந்தது. இது குறித்து மாவட்ட கல்வி அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதில் தலைமை ஆசிரியர் தாமோதரன் மூன்று மொபைல் போன்களை கொண்டு சென்றதும் அதை தேர்வு அறையில் பயன்படுத்தியதும் உறுதிப்படுத்தப்பட்டது. இதையடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் பாலியல் ரீதியான புகார்கள் அதிகரித்துள்ளன. இதுபோன்ற புகார் எழுந்த உடனேயே அதை பேராசிரியர்கள் சிலர் பேசி முடிக்கிறேன் என்ற பெயரில் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறும்போது, தொலைநிலை கல்வியில் எம்பிஏ மாணவியை பேராசிரியர் ஒருவர் ப்ராஜெக்ட் சமர்ப்பிப்பது தொடர்பாக லாட்ஜ் ஒன்றுக்கு வந்து ஆலோசிக்குமாறு அழைத்துள்ளார். இதில் அதிர்ச்சியடைந்த மாணவி பல்கலைக்கழக முக்கிய அதிகாரியிடம் புகார் அளித்தார். ஆனால் நடவடிக்கை இல்லை. இதையடுத்து அவரது பெற்றோர் கவனத்திற்கு கொண்டு சென்றார். அதன்பின் தொலைநிலை கல்வி உயர் அதிகாரி தலைமையில் பேச்சு நடத்தி அந்த பிரச்சனை வெளியே வராமல் மூடி மறைக்கப்பட்டது. கணிதத்துறை ஆராய்ச்சி மாணவி கட்டணம் செலுத்தியது தொடர்பாக துறை பேராசிரியர் ஒருவரிடம் கையெழுத்து பெற அவரது அலுவலகத்திற்கு சென்றார். தனிமை சூழலை பயன்படுத்தி அந்த மாணவிக்கு வாழ்த்து கூறுவது போல பாலியல் சீண்டலில் அந்த பேராசிரியர் ஈடுபட்டுள்ளார். அதிர்ச்சியடைந்த மாணவி சிண்டிகேட் உறுப்பினர் மூலம் பதிவாளரிடம் புகார் அளித்தார். இது தொடர்பாக பல்கலைக்கழக ஐசிசி குழு விசாரித்தது. ஆனால் தவறு செய்த பேராசிரியரை இதுவரை தண்டிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேபோல் முன்னாள் தேர்வாணையர் ஒருவர் மீது பெண் அலுவலர் பாலியல் புகார் அளித்தார். கணிதத்துறை ஆராய்ச்சி மாணவிகள் இருவருக்கு ஒரு பேராசிரியர் பாலியல் தொல்லையளித்த விவகாரத்தில் அந்த மாணவிகள் பாதியிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதிலும் சிலர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர். இதுபோன்ற சம்பவங்களால் மாணவிகள் அச்சத்தில் உள்ளனர். சில புகார்கள் போலீசில் தெரிவிக்கப்பட்டாலும் அங்கும் பேசி முடிக்கும் பணியை பேராசிரியர்கள் சிலர் கச்சிதமாக செய்வதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான புகார்கள் ஐசிசிக்கு செல்லாமல் துறை அளவிலேயே பேசி முடிக்கப்படுவதாக மாணவிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கடைசியாக தொலைநிலை கல்வியில் நடந்தது உட்பட சில சம்பவங்கள் குறித்து ஆதாரங்களுடன் உயர்கல்வி செயலாளர், முதல்வர் தனிப்பிரிவுக்கு பாதிக்கப்பட்ட மாணவிகள் சார்பில் புகார்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். வளிமண்டல சுழற்சி உள்ளிட்ட சில காரணங்களால் தமிழகத்தில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை சற்று குறைவாக பதிவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நேரத்தில் விதிமீறல் மற்றும் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக தமிழக அமைச்சர்கள் சிவசங்கர், பெரியகருப்பன் மீதான நான்கு வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக முதல் இரண்டு அலகுகளில் மின் உற்பத்தி தொடங்க இன்னும் மூன்று மாதங்கள் ஆகலாம் என்று தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழக மேலாண்மை இயக்குநர் ஆல்பி ஜான் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் சனிக்கிழமை இரவு தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஒன்றாவது அலகில் ஏற்பட்ட தீயானது இரண்டு, மூன்றாவது அலகுகளிலும் பரவியது. நான்கு மாவட்ட தீயணைப்பு வீரர்கள் சுமார் பதினெட்டு மணி நேரம் போராடி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் தீயை அணைத்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எண்பத்தைந்து திருக்கோவில்களில் சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயில் திருமண மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மேலும் நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாயில் நான்கு புதிய திருக்குளங்கள் உருவாக்கப்பட்டதுடன் நூற்று இருபது கோடி ரூபாயில் இருநூற்று இருபது திருக்குளங்களை புனரமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள பால்டி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் கடத்தல் தங்கம் மற்றும் பணம் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்திய சோதனையில் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உக்ரைன் ஆயுத படைகளின் புதிய தலைவராக ஆண்ட்ரி நேட்டோ என்பவரை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நியமனம் செய்துள்ளார்.
காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் என நூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர் ஒப்பந்தத்தையும் மீறி தெற்கு மற்றும் மத்திய காசா பகுதியில் உள்ள மவாரி, கான்யூனிஸ், அல்தராஸ், ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை தற்போது நிகழ்த்தியுள்ளது. இதேபோன்று சிரியா, லெபனானின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது.